ஆக்சுவலாக இந்த பர்த்டே கேக் எதுக்காகன்னா, நேற்று நம்மளோட யுவி டார்லிங்கோட பர்த்டே 26/8/2024 நான் மறந்துட்டேன். வெரி வெரி சாரி, நான் ட்ராவலிங்கில் இருந்தேன். Many many more happy returns of the day.
தங்கத்தோட பர்த்டேவா?
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் darling. Love you darling, kiss you. என்னோட ஓன் சிஸ்டர் மாதிரி தான் அவங்க, ஓன் சிஸ்டரே தான்.
அப்ப நான் தான் கட் பண்ணுவேன்.
நீங்களும் விஷ் பண்ணுங்க my UV டார்லிங்க்கு. அதுக்கப்புறம் நம்மளோட பாஸ் இளவரசு சாருக்கும் நேற்று பர்த்டே. இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் boss. Thank you boss, love you boss. எல்லாரும் இனிய ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க.
Happy birthday.
Madam, madam இல்லை, யுவி பேபி சொல்லு.
Baby, happy birthday baby.
நீ பேபி கட் பண்ணு.
இளவரசு சார்.
Sir, happy birthday.
So உங்கள் சார்பாக நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னு நினச்சி நாங்கள் இதை கட் பண்ண போகிறோம்.
Yeah.
வாங்க, இது உங்களோட பர்த்டேக்கு நாங்கள் கட் பண்ணுறதா இருக்கட்டும்.
வா ஜீவிதா, கட் பண்ணுங்க.
சுரேன் வாங்க, கட் பண்ணுங்க. வாங்க வாங்க, எங்க
வாங்க வாங்க. சாரா சாரா கூப்பிட்டு போங்க.
தம்பி வாங்க, கட் பண்ணுங்க. வாங்க வாங்க தம்பி வாங்க.
சாரா புடிச்சு கட் பண்ண உட்காந்து. வாங்கிக்கோ போன.
இந்தாங்க சுரேன் வாங்க.
நீ போய் அதே போ.
ஹாப்பி பர்த்டே
இப்படி வா, வாங்க எல்லாரும் கட் பண்ணலாம் வாங்க.
நீ கட் பண்ண போதும்.
வாங்கடா.
இல்ல அக்கா அக்கா.
ஏய் ஏய் கட் பண்ற, எல்லாரும் கத்தி பிடிங்கடா.
ஏய் சாரா கூப்பிடுறா.
ஏய் சாரா வா, புடி. எல்லாரும் கை புடி. ஆ புடி, எல்லாரும் கை மேல புடிச்சுக்கோ, கை மேல புடிச்சுக்கோ, வா புடி. ஏ புடிங்கடி.
சுரேகா,
ஆ புடிப்பா. ஏ புடிடா.
சுரேகா எங்க?
ஆடி அப்பா, ஏ வா.
இரு இரு.
ஏய் எங்கடா வீடியோ?
ஒண்ணும் தேவையில்ல.
சுரேன் இப்படி வா சுரேன்.
மாமா.
ஆ வாங்க,
பிரேக் கார்த்திகா.
பாப்பா நீ எப்படி?
அட வாங்க,
அக்கா.
ஏங்க வெட்டுங்க.
சும்மா வாங்க, புடிங்க, கையை விடுங்க.
அக்கா, பாப்பா.
தம்பி வாடா, சும்மா கையை மட்டும் தொடு. அட ஏதாவது கெட்ட வார்த்தை வந்துட போகுது, வாடா.
பாப்பா ஒருத்தரை பிடிச்சி வரும்.
வாங்க புடிங்க.
ஆ புடி.
புடிங்க, ஓ புடிங்க.
இப்போ பிடிக்கட்டுங்க.
Happy birthday to you. யாருக்கு அது ஃபர்ஸ்ட் கொடுக்கணும்?
இங்க பாருங்க.
குழந்தைங்களுக்கு தான்டா கொடுக்கணும்.
சாரா ஹாப்பி பர்த்டே சாரா. பச்சி இங்கே வச்சு
கடைசி வரைக்கும் சத்தம் தான்.
சரியாக்கு.
அயே பாப்பா இங்க பாரு,
ஏ சுரேகாக்கு.
போச்சு அது.
இங்க பாருங்க. டார்லிங்க்கு, அம்மாக்கு, ஆவதிக்கு ஹாப்பி பர்த்டே டு you. நல்ல குட்டிக்கு,
கேக்கு தின்னு முடிக்க வரல சொல்லிட்டே இருக்கிறதா
அவ்வளவு பெருசா விடுற.
அக்காக்கு,
அதுக்கு.
நல்லாக்கா?
தம்பிக்கு சின்ன பீஸ். ஐயோ இது யுவி டார்லிங்கோட பர்த்டே கேக்குடா. தரேன் வாங்கிக்கலாம். ஆ சுரேனுக்கு வா, சுரேன் இங்க வா, அப்படியே கொடு சுரேனுக்கு.
பாதி சாப்பிட்டாங்க டேஸ்ட்.
My boy. Okay okay, இப்போ ஜீவிதாக்கு மீதி எல்லாம் வாங்க சாப்பிட்றலாம்.
நான் இங்க கொடுங்க, நான் கொடுக்குறேன்.
இந்தாங்க.
நான்
ஆ ஐயோ பாப்பா கொடுக்குறாடா.
அதுதான் பாத்துட்டே இருக்குது.
பாய் பாய்.
பாய்.
Bye.
பாய்.
நல்லா பாருங்க, மாயம் இல்லை மந்திரம் இல்லை, இதெல்லாம் வரைஞ்சது என் தம்பி. ஏ! தம்பி மேல இவ்வளோ டேலண்ட் இருக்கு. இந்த மவுஸு வரைஞ்சது இந்த கார்த்தி மவுஸ். கார்த்தி மூஞ்ச காட்டுங்க. ஏ
ஏ தம்பி சூப்பரா டிராயிங் பண்ணுவான்.
எங்க தம்பி சூப்பராக டிராயிங் வருவான். என்ன நினச்சிக்கிட்டீங்க? அவன் ஒரு எடிட்டர், அவன் ஒரு என்ன சொல்றது, நீ எதுவுமே சொல்ல முடியாத அளவுக்கு அவன் அவ்வளோ.
எதையுமே சொல்ல முடியாது.
டேடி, உங்க பட்டு தூங்க வச்சிட்டீங்களா? நிஜமாலுமே தூங்கிட்டானா?
பட்டு தூங்கிடுச்சு.
பாரு, பட்டு தூங்கிடுச்சு. மீதி இருக்கிற பொட்டு கண்ணியெல்லாம் தூங்காம உக்காந்துட்டு இருக்குது. என்னது இது? ஆய பாப்பா, தாத்தா காட்டினியா நீ? 10:45க்கு தாத்தா காட்டினியா நீ? அத்தைக்கு தாத்தா காட்டினியா? இங்க பண்ணு, பாய் பாய் சொல்லு, ஹாய் ஹாய் சொல்லு. சாரா, இப்படி வீட்டில் எல்லாம் இப்படி பண்ணிட்டு இருந்தா எப்படி சாரா? அம்மாவா? சரி ஓகே.
இது பாரு, யாருன்னு கேளு.
இது யாரு? சுரேதா, இது யாரு? இது யாரு? ஆ, இது யாரு? லயாவா? ஆ சரி. இது சாராவா?
இது என்ன?
இது ஜீவிதா. பாய். 10:45 நைட்டு. உங்களுக்கு நைட் ஒரு 12:30 மணிக்கு வீடியோ போட்டுறேன். ஆ சோப்புரே. ஆ
டென்ஷன் பண்ணிட்டேன்.
இந்தா மாட்டிக்கோ.
கம்முனு இரு. எங்க நாய் தான் அத்தை மேலே ஏறுது பாரு, அத்தை நாய் அது.
சரி சரி பாய்.
எங்க போன? அங்க வெளியில காணோம்.
பாய். இங்க வா.
வணக்கம். வேதி, நீங்க ஏறி போயிடாதீங்க. அக்காக்கு பாய் சொல்லிடு. அக்கா பாய் சொல்லு. அக்கா கூல் போயிட்டா. பாய் சொல்லலையா? சாயங்காலம் வந்து கேட்குறேன். வந்துச்சு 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 வந்துச்சு. ஆயா பாப்பா எங்கிட்டே தூங்கிச்சு. Good morning.
Uma பாப்பா. சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போட 10:30க்கு வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இங்கே பார்த்தீங்கன்னா இது குட்டி பாப்பா, லயா பாப்பா தூங்குது. இது யாரோட பாப்பா? பக்கத்து வீட்டு பாப்பா. சுடேன் பாப்பாக்கு பாதுகாப்பு. ஐயோ அம்மா, அத்தை வயசுக்கு அவ்வளோ பவர், அத்தை வயசுக்கு அவ்வளோ பவர். அம்மா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமான் அருளோட எல்லா ஆசையும் கிடச்சி நிறக்க பண்ணியிருக்காங்க அம்மா. செம்மையாக இருக்குது டெக்கரேஷன்ஸில். மம்மின்னா மம்மி தான், ஆட்சிக்கே ஆளே கிடையாது. சூப்பராக இருக்குது பாருங்கள் டெக்கரேஷன்ஸ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மாமி மாமி போங்க, வரேன்.
வாங்க சாப்பிடலாம்.
ஆ வாங்க போங்க, காட்டுங்க, சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். தயவு செஞ்சு இந்த ஆஃப் பண்ணிவிட்டு வேண்டவே வேண்டாம். இது வந்து டிஃபன்லேருந்து ஆரம்பிக்கிறேன். எனக்கு தோசை ரெடியாகி வச்சுருக்கேன். இது வந்து சோள தோசை மம்மி ஆட்டி வச்சுருக்காங்க. ஐயோ அம்மா சுடுது. நான் தான் எனக்கு தகுந்த மாதிரி சுட்டுக்கிட்டேன். ஆ மம்மி ஆர்மி வணக்கம்.
கம்பு தோசை. வணக்கம்.
ஆ ம் ம்
கம்பு தோசை, சாம்பார், மத்தியானத்துக்கு வெறும் சாப்பாடு, கீரை, லைன் கீரை போட்டு பருப்பு போட்டு கடைஞ்சிருக்கேன்.
ம் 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 ம்
முருங்கைக்காய் பொரியல், ரசம், தயிர், அவங்க அப்பாவுக்கு சூப்பு, கார்த்திக்கு கம்மஞ்சோறு. எல்லா வேலையும் முடிஞ்சுது.
Okay ma'am, வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிட்லாம்.
இது பழனி பஞ்சாமிர்தம். வாங்க சாப்பிட்லாம், என்ஜாய் பண்ணுங்க. ஆனால் வெயில் கொளுத்துதுங்க. நேற்று நைட்டே வந்தாச்சு நாங்கள். சென்னைனே வருது, ஹொசூர்லேருந்து வந்தாச்சு. என்ஜாய் பண்ணோம். அங்கே இருக்கிற கிளைமேட்டு இங்கே இருக்கிற கிளைமேட் கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது?
காக்காய்க்கு சாப்பாடு, நாய்க்கு சாப்பாடு,
காக்காக்கு சாப்பாடு, நாய்க்கு சாப்பாடு எல்லாமே இருக்குது. ரெடி ஆயிடுச்சு.
காக்காய்க்கு அது நாய்க்கு.
எஸ் மம்மி, பாய், என்ஜாய் பண்ணுங்க. லயாவை நான் தானே தூங்க வச்சேன். மூணாவது வாட்டி இது தூங்க வைக்கிறேன் தானே. உமா உமா, இது எத்தனாவது வாட்டி? இதுதான் அவங்க அம்மா, இதுதான் நான். வீட்டுக்கா போயிட்டாங்க. அத்தைக்கிட்டேயே தூங்கிட்டா தானே பாப்பா? அத்தைக்கிட்டேயே தூங்கிட்டாடா பாப்பா. ஆயா ஆயா பாப்பா அத்தைக்கிட்டேயே தூங்கிட்டா. ஜெகன்தேவ அத்தைக்கிட்டேயே தூங்கிட்டா. கூப்பிடு.